திருப்பூரில் மதுபான கடையை அகற்றக் கோரி ஐந்து மணி நேரமாக மக்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் தடியடி நடத்தினர். அதன் காட்சிகளை இது இது குறித்து நம்ம செய்தியாளரிடம் பேசலாம். செய்தியாளர் மார்ட்டின் நம்முடன் இணைகிறார், அவரிடம் பேசலாம். மார்ட்டின் வணக்கம், என்ன நடக்குது அங்க மார்ட்டின், விரிவா சொல்லுங்க.
காலையில சாமளாபுரம் பகுதியில், திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பகுதியில் மதுக்கடையை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் காலையில சாலை மறியல் போராட்டத்தை துவக்கினாங்க. இதற்கிடையே இன்று மாலை வரை இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருந்தது. திடீரென்று இந்த பகுதியில் இருந்த பாதுகாப்பு இருந்த காவல்துறையினர் திடீரென்று இங்கே மறியல் போராட்டத்தை செய்த போராட்டம் செய்த பொதுமக்கள் மீது லத்திச்சார்ஜ், அதாவது லத்திகளை வைத்து அடிக்க தொடங்கினார்கள். இதற்கிடையே இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதியை கலவரம் போல காட்சியளிக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய கற்களை எறிந்தும் பெண்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கிடையே இங்கே ஒரு நான்கு நபர்களுக்கு மண்டை உடைந்துள்ளது. இந்த இந்த கற்களை எடுத்து தாக்கிய காவல்துறையினர் பொதுமக்கள் மீது பொதுமக்கள் மீது லத்திகளை வீசும் கற்களை வீசும் தாக்குதல் நடத்திய காட்சிகளை நாம் பார்த்தோம். தற்போது இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது ஒரு எல்லை பகுதியிலே இரு இரண்டு நாடுகளுக்கிடையே நடக்கக்கூடிய கலவர காட்சிகள் போல இங்கே பார்க்க முடிகிறது. ஏனென்றால் காலை முதல் சாலை மறியல் போராட்டத்தில் மதுக்கடையை மூட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துதான் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஆனால் திடீரென்று மாலையிலே காவல்துறையினர் ஆயுதங்களுடன் உள்ளே புகுந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் தாக்குதல் தாக்குதல் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே ஆங்காங்கே இருக்கக்கூடிய மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது தாக்குதலை காவல் தொடங்கியவுடன் பொதுமக்கள் எதற்காக எங்கள் மீது தாக்குதல் நடத்துகிறீர்கள் என்ற கேள்வி எழுப்பினார்கள். சிறிது நேரத்திலே இங்கே காவல்துறையினர் பெண்கள் மீதும் கற்களை தாக்குதல் தொடங்கினார்கள். தற்போது இந்த பகுதியே கலவர பூமியாக காட்சியளிக்கிறது.
ஆஹ் மார்ட்டின், இப்போ மக்கள் வந்து எம்எல்ஏவை சிறை பிடிச்சிருந்தாங்க இல்லையா, சோ அவரை விடுவிச்சிட்டாங்களா, என்ன நிலவரம்?
முதலிலே பெண்கள் பெண்களிடம் இங்கே மதுக்கடை வராது என்று காவல்துறை அதிகாரிகள் பேசி வந்தார்கள். இதற்கிடையே இங்கே வந்து காவல்துறை உடுப்புடன், அதாவது தடுப்பு ஆயுதங்கள் மற்றும் லத்திகளுடன் உள்ளே புகுந்த காவல்துறையினர் பெண்கள் மீதும் ஆண்கள் மீதும் தாக்குதலில் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே என்ன தெரியாமல் பொதுமக்கள் ஆங்காங்கே ஓடக்கூடிய காட்சியில் தான் ஈடுபட்டார்கள். இதற்கிடையே என்ன தெரியாமல் பொதுமக்கள் இங்கே பெண்கள் தான் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் இங்கே மறியல் போராட்டத்தை நடத்தி வந்தார்கள். மதுக்கடையை மூட வேண்டும் என்றுதான் இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள்.
வந்து தடியடி நடத்தி அமைதியான போராட்டத்தை கலவரமா அவங்களே மாத்திட்டாங்க. இப்ப லேடிஸ் காலையில இருந்து சாப்பாடு தண்ணி இல்லாம உட்கார்ந்து இருந்த லேடிஸ் கூட இப்ப அடி வாங்கி காயத்தோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒருத்தர் மண்டை உடைஞ்சு தையல் போட்டுட்டு இருக்கிறாரு.
அந்த அதிகாரத்தை கொடுத்தது அடிக்கிறதுக்கு.
நாங்க வந்து அந்த இடம் வந்து முதல்லயே ஆபத்தான இடம்.
காலையில நாங்க அமைதியான முறையில தான் போராட்டம் பண்ணோம்.
அந்த இடம் அதனால அதனால அந்த இடம் வேண்டாம். அந்த இடம் வந்து
எம்எல்ஏ போக வரைக்கும் கம்மன் இருந்தாங்க. எம்எல்ஏ கார் ஏறினது உடனே அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. எதுக்கு அடிக்கிறாங்க இவங்க? நாங்க என்ன தப்பு பண்ணா எதுக்காக அடிக்கணும்?
எம்எல்ஏ உசுர் பெருசா, அப்ப மக்கள் உசுர் பெருசு இல்லையா? எம்எல்ஏ உசுர் பெருசுன்னு நினைக்கிறாங்க, மக்கள் உசுர் பெருசு இல்லையா?
அவங்க போனோடனே எங்களை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
மக்கள் உயிர் போராடுறாங்க.
எம்எல்ஏ போனோடனே எங்களுக்கு எங்களை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? யார் அந்த அதிகாரத்தை அவையில் கொடுத்தது? காக்கி சட்டை போட்டா என்ன வேணா பண்ணலாமா?
போலீஸ் ஒழிக.
காலையில இருந்து நாங்க ஒன்பது மணியில இருந்து சோறு தண்ணி இல்லாம உட்கார்ந்து இருக்கிறோம். போலீஸ்காரங்க வந்து பெண்களை அடி மேல அடி அடிக்கிறாங்க. அவங்களுக்காக எங்களுக்காக வந்த மீடியாக்காரர்களையும் அடிக்கிறாங்க. தயவு செஞ்சு போலீசின் அராஜகத்தை ஒழிக்க, போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக.
மீடியாக்காரரே அடிக்கிறீங்க, எங்க மக்களை பொம்பளைகளே அடிக்கிறீங்க. போலீஸ் ஒழிக. நாங்க கண்ணார் பார்த்தோம்.
காவல்துறைக்கு எதிராக தற்போது பொதுமக்கள் கண்டன கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். ஏனென்றால் தாங்கள் மதுக்கடையை மூட வேண்டும் என காரணம் என்ற ஒரே ஒரு கோரிக்கையை வச்சுதான் இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டதாக.
திறமையற்ற போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். திறமை இல்லாதனாலதான் இந்த மாதிரி அடிதடி நடந்துக்குது. இந்த சம்பவத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய அடிதடி நடத்த வேண்டிய அவசியமே இல்ல. காவல்துறை முறையா நடந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நிறைய பொம்பளைகளை பிடிச்சி போலீஸ் வந்து அடிச்சு போடுச்சது. ரொம்ப வந்து முறையில்லா செயலுது. இது வந்து இந்த எம்எல்ஏ கூட உடந்தை. இது எம்எல்ஏ திட்டமிட்டு மக்களை வந்து கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கோமாளித்தனமான ஆட்சி பண்றதுக்கு ஜனங்களும் கூட சேர்ந்து இன்னைக்கு வந்து பைத்தியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சாராய கடை தேவையில்லைங்கும் போது என்ன மாதிரி சாராய கடை இவங்க வச்சிருக்காங்க. ரேஷன் கடை ரேஷன் ரேஷன் கடை கேட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரேஷன் கடை கேட்ட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா இது சாராய கடைக்கு தான் வாடு வர்றதுக்கு என்ன காரணம்? இது பூரா கமிஷன், பூரா ஊழல். ஒரு எம்எல்ஏ வந்து கடிமை அடிமட்டத்து வரைக்கும் காசு வாங்கி நாய் ஓட்டுற வேலை இந்த வேலை இது. காவல்துறை வந்து எம்எல்ஏ வந்து எம்எல்ஏ வந்து எம்எல்ஏ வந்து கடை போடுறேன்னு கூட வந்தாரு. எங்க கூடவே அவர்தான் போனாரு. கடை போடுற கடை போடுறேன்னு அவரு கூட்டிட்டு போனாரு. கூட்டி போகும்போது காவல்துறை வந்து வழியில வந்து அவர் வந்து கார்ல ஏத்தி எங்களை ஏமாத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க.
எங்களோட ஓட்டை எம்எல்ஏக்கு வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அவரு.
மக்களை வந்து மக்களை ஏமாத்திட்டு போறது இந்த வேலை நடந்துக்குது. காவல்துறை வந்து மக்களை ஏமாத்திட்டு எம்எல்ஏ தப்பிக்க இருந்து வேலை செஞ்சுக்கிறாங்க.
இறுதி வரைக்கும் இறுதி எம்எல்ஏ
காவல்துறை அதாவது டிஎஸ்பி வந்து லேடிஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்தா கடை சாத்தியாச்சு சாத்தியாச்சுன்னு. இன்னைக்கு வந்து எங்களை கலைக்கிறதுக்காக சாத்தி இருக்கிறீங்க, நாளைக்கு திரும்ப கடையை ஓபன் பண்ணீங்கன்னா என்ன பண்றதுன்னு கேட்டோம். நீ யாருடா கேக்குறதுக்குன்னு ஃபர்ஸ்ட் எண்ணெய் அடிச்சாப்ல. எண்ணெய் அடிச்சங்காட்டி பக்கத்துல இருந்த லேடிஸ் கேட்டங்காட்டி லேடிஸையும் முடிச்சு அடிச்சாங்க. லேடிஸ வயசான பாட்டி கீழே தள்ளி விட்டு அடிச்சாங்க. பக்கத்துல இருக்கிற லேடிஸ் அடிச்சாங்க. ஒருத்தர் வந்து என்னோட மாமா அவர் மண்டை உடைஞ்சு உள்ள அடிபட்டு உள்ள ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்கிறாங்க.
இதேபோல இந்த செய்தியை படமாக்கி கொண்டிருந்த ஊடக பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியை சார்ந்த ஒளிப்பதிவாளர்கள் மீதும் காவல்துறை தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். தற்போது இந்த காவல்துறை எதற்காக தங்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என்ற என்ற காரணம் கூட தெரியாமல் பொதுமக்கள் அவர்களுக்கு எதிராக, காவல்துறைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள்.